ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் சுப தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைத்தும் கிடைத்திட நான் ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நன்னெறியுடன் வாழ்க்கையை நடத்தும்படி அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினான்காம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு பத்தாம் இடத்தில் பத்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஆறு குடையவன் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. மேலும் நான்காம் இடத்தில் நான்கு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சூப்பரான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல சான்ஸ் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களை சுற்றி காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியமானது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் இன்னைக்கு அகலும். இன்றைய தினம் நீங்கள் பெரும்பாலான நேரங்களில் மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ல இருப்பீங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள் அமையும். வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்களது இல்லம் தேடி புதிய வரன்கள் அமையக்கூடிய வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல உங்களுடன் கூட பணிபுரியக்கூடிய உங்களது சக ஊழியர்கள் சில நல்ல குட் நியூஸை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. விஷயங்களையும் இன்றைய தினம் நீங்கள் புன்னகையோடு எதிர்கொள்ளுங்கள். உங்களது புன்னகை தான் பல மன அழுத்தங்கள் ப்ரெஷருக்கு மருந்தாக வேலை செய்யுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக புன்முறுவலோடு இருங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல நன்மைகள் உங்களது புன்முறுவல் காரணமாக கண்டிப்பாக இருக்கும். புன்னகை முகம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவையற்ற விஷயங்கள்ல உங்களுக்கு பணம் செலவழிக்கிறதை நீங்க தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. ஏன்னா இப்போ உங்களுக்கு பணம் வந்து கம்மியாக தான் இருக்கும், பண தேவைகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். எனவே தேவையில்லாத விஷயங்களை செலவுகளை நீங்கள் செய்வதில் கொஞ்சம் வகைப்படுத்தி முக்கியமான செலவுகளை மட்டும் செய்வது நல்லது நண்பர்களே. குழந்தைகளுடன் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும் என்பதால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரம், உபரியான கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் செலவிடுங்கள். கண்டிப்பாக வழக்கத்தை விட இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தம் உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் டீசென்ட்டாக இருப்பது உங்களுக்கு சூப்பரான நல்ல பலன்களை உருவாக்கி தருங்க. எனவே உங்களது காதலரிடம் எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் கொஞ்சம் ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்ள வேண்டாம். அதில் மட்டும் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்தினால் காதல் வாழ்க்கை மிக மிக சூப்பராக இருக்குங்க. இதன் மூலமாக உங்களது காதலரை நீங்கள் கண்டிப்பாக கன்வின்ஸ் பண்ணி சூப்பரான நல்ல மனநிலையில வச்சிருக்க முடியுங்க. மாறி வரக்கூடிய இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உங்களையும் உங்களது டெக்னிக்களையும் நீங்கள் மாற்றிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தருவதற்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் நல்லா ஓய்வு அனுபவிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான தாட்ஸ் வந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது காரியங்கள் அனைத்தையும் முறையாக திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்தி நிதானமாக நீங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் நீங்கள் நினைச்சதை விட சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். அதுவும் உங்களுக்கு வேகமாக நடைபெறும் என்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரிய வெற்றிகள் லேட்டாகாம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா உங்களுக்கு நடந்து முடியும். அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே இன்றைய தினம் மிக மிக சூப்பரான ஒரு நாளாக அமைந்தாலும் இல்லற வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். தேவையில்லாத விஷயங்களில் இன்றைய தினம் வாக்குவாதங்கள் செய்து கொள்ள வேண்டாம். முடிந்தவரை உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது உங்களது இல்லற வாழ்க்கையை சிறப்பாக நடத்த உதவிகரமாக இருக்கும் என்பதால் குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம புதிதாக போடக்கூடிய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு rasi palangal நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்பதால் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சிகப்பு நிறம், ரெட் கலர். உங்களுக்கு சிகப்பு நிறம் இன்றைய தினம் அதிர்ஷ்ட நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு விவசாயம் மற்றும் வேளாண்மை சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் மூலமாக மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சமுதாய பணிகள்ல தொண்டு பணிகள்ல உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் கூடும் நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் என்ன விஷயங்களை பிளான் பண்றீங்களோ நீங்க பிளான் பண்ண விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரி ரிசல்ட் கொடுக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக திட்டமிட்டு நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். நிறைய வெற்றிகளை கண்டிப்பாக உங்களால் ஈட்ட முடியுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நாளாக வியாபாரிகளுக்கு இருக்கு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க மனசுல வந்து நிறைய ஆசைகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் இருக்குங்க. இந்த தினம் உங்களுடைய கருத்துக்களுக்கு மற்றவர்கள் ஆதரவு தெரிவிப்பாங்க. உங்க நீங்க என்ன சொன்னாலும் உங்கள் வார்த்தைகளுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால வார்த்தைகளுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கெல்லாம் இருக்குங்க. எனவே உங்களது பேச்சுக்கு மற்றவர்கள் கட்டுப்படுவதால் நீங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல பெருமை மிக்க மன நிம்மதியை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க அப்படியே போயிடாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாக எங்களுக்கு தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒண்ணுங்க. ஸோ உங்க கருத்துக்களை நீங்கள் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.